மதுரைனாலே மீனாட்சி அம்மனை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. மதுரைக்கு ஒரு அரசி இருக்காங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது 6 மாதம் மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி காலம் தான் மதுரையில் இருக்கும்னு ஒரு ஐதீகம் வேற இருக்கு. வருஷா வருஷம் உலகமே வியக்கிற லெவலுக்கு நடக்கிற சித்திரை திருவிழாவில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் தான் ஒரு முக்கியமான வைபவமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மனுக்கு இந்த அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன, அந்த அம்மனுடைய பிறப்பு, அரசியா முடிசூடின காரணம், மீனாட்சி அம்மன் எப்படி சொக்கநாதரை கல்யாணம் பண்ணாங்க, மற்றும் அந்த கோவிலில் அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அலங்காரங்கள் பண்ணப்படுது, அந்த மாதிரியான காரணங்களை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பாண்டிய மன்னன் மலையத்தூசுவ பாண்டியனுக்கும் காஞ்சன மாலை ராணிக்கும் மகளா பிறக்கிறாங்க. அது எப்படின்னா, காஞ்சன மாலை அரசி முற்பிறவியில கந்தர்வலோகத்தில் வித்யாவதி என்கிற ஒரு பெண்மணியாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த பெண்மணிக்கு பூலோகத்துள்ள புண்ணிய தலமான மதுரையில், அப்போது பேரு கடம்பவனம், மதுரையில் அருளும் சியாமலா தேவி மீது மிகுந்த பக்தி இருந்திருக்கு. மதுரைக்கு வந்து சியாமலா தேவியை மனமுருக வழிபட்டு அங்கேயே தங்கி சேவையும் செஞ்சு வந்தாங்க. அம்பிகை அவங்களுக்கு 3 வயது சிறுமி வடிவில் காட்சி தந்து என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அடுத்த பிறவியில எனக்கு நீ வந்து மகளா வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வரம் வாங்கிட்டாங்க. அதே வரத்தை அந்த கடவுளும் அம்பிகையும் கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாங்க. இதன் காரணமா இந்த அம்மா என்ன பண்றாங்க, அடுத்த பிறவியில மலையத்தூச பாண்டியனுக்கு மனைவியா வந்து மதுரையில வாழ்ந்துட்டு வர்றாங்க. பாண்டிய மன்னன் மலையத்தூச பாண்டியனுக்கு மனைவியா இருக்கக்கூடிய காஞ்சனமாலைக்கும் பாண்டிய மன்னனுக்கும் இடையில நீண்ட நாட்களா குழந்தை பாக்கியம் இல்லாதனால குழந்தை பாக்கியம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம்னு ஒரு யாகத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த யாக குண்டத்துல முற்பிறவியில காஞ்சனமாலை வேண்டினது மாதிரி 3 மார்பகங்களுடன் கூடிய ஒரு பெண் குழந்தை ஒன்று தோணுது. அந்த குழந்தையை பார்த்தோன்னே என்னடா வழக்கமா இருக்கக்கூடிய 2 மார்பகத்துக்கு பதிலாக 3 மார்பகம் இருக்குன்னு அந்த தம்பதிகள் திகைத்து பார்க்கிறாங்க. அப்படி திகைத்து பார்த்துக்கிட்டு இருந்த போது வானிலிருந்து ஒரு அசரீரி குரல், கவலைப்படாதே மன்னா, இக்குழந்தைக்கு தடாதகை என்று பெயர் சூட்டு அவள் தன் மணாளனை சந்திக்கும் போது அவளது 3வது தனம் தானாக மறையும் மற்றும் பெண்மைத்தன்மையும் அவளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி சொல்லிட்டு மறைஞ்சிருது. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட அந்த தம்பதிகள், அந்த பாண்டிய மன்னன் தனக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால ஒரு அரச குமாரனை வளர்க்குறது மாதிரியே தடாதகையை வளர்த்துட்டு வர்றாரு. அவருக்கு பெண்ணுக்குரிய நடனம் போன்ற கலைகளையும் ஆணுக்குரிய வீரம் போர் எல்லாத்தையுமே சேர்த்து ஆயக்கலைகள் 63ஐயும் கற்றுக் கொடுத்து அந்த அம்மாவை ஒரு மிகுந்த ஒரு போர் வீரனை போல தனக்கு பின்னாடி ஆளக்கூடிய ஒரு வாரிசா உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அந்த அம்மாவை ஒரு அரச குமாரனை மாதிரியே வளர்த்து வந்துகிட்டு இருக்காங்க.
மதுரைக்கு அரசியா பட்டம் சூட்டி கொண்ட தடாதகையானவ சுற்றி இருக்க நாடுகளை பூரா போர் தொடுத்து சென்று போரில் வெற்றி பெறாங்க. அதே மாதிரி கைலாயம் சென்று கைலாயத்தில் உள்ள படைகளுடையும் போர் புரியுறாங்க. போர் புரியும் போது நந்தி மற்றும் பூத கணங்கள் எல்லாம் தடாதகையோட போர் படைக்கு முன்னாடி தோல்வி அடைஞ்சு நிற்கவும், அதனால கோபம் கொண்ட சிவபெருமான் நேரடியாக தானாகவே தானே முன் வந்து போர் புரிய வர்றாரு. போர் புரிய வந்த சிவபெருமானை பார்த்ததும் அந்த வீரமான அந்த தடாதகைக்குள்ள இருந்த பெண் தன்மை வெளிப்பட்டு அந்த மூன்றாவது தனமான தானாக மறைஞ்சிருது. அப்படி மறைஞ்ச பின்னாடி அவங்களுக்கு தடாதகைக்கு தானே தெரிய வருது, இந்த மாதிரி இவர் தான் தன்னுடைய கணவனாக வரப்போறவர், அதனால தான் தமக்குள்ள அந்த பெண்மை தன்மையும் வருது, அந்த நாணமும் வருது, அந்த மூன்றாவது தனம் தானாக மறைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போர் புரியும் எண்ணத்தை விட்டுட்டு ஒரு வெக்கத்தோட நாணி குறுகி நிற்கிறாங்க. அதை உணர்ந்து கொண்ட சிவபெருமான் தடாதகை பிராட்டி, நீ இங்கிருந்து நேரே மதுரை செல், இன்றிலிருந்து 8ஆம் தினம் நான் வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. சொன்ன மாதிரியே சொக்கநாதர் என்கிற வடிவத்தில் சிவபெருமான் மதுரைக்கு வர்றாரு. கோலாகலமாக திருமணம் நடைபெறுது. அதன் பின்னர் சித்திரை டு புரட்டாசி மாதமான 6 மாதம் மீனாட்சி அம்மனும், ஐப்பசி டு பங்குனி வரைக்கும் 6 மாதம் சிவபெருமானும் மதுரையை தொடர்ந்து ஆட்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுடைய ஆட்சி சீரும் சிறப்புமாக நடந்துகிட்டு இருக்கு. அதன் பின்னர் அவங்க 2 பேரும் தன்னுடைய இறுதி காலம் வந்துவிட்டதை உணர்ந்து தன் மகன் உக்கிரபாண்டியனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு அவங்க 2 பேரும் கோவில் கற்பகிரகத்திலே போய் அப்படியே கற்சிலையாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது வரலாறு. அப்படிப்பட்ட அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இன்னைக்கும் உலகத்தில் மிகப்பெரிய புண்ணிய தலத்தில் ஒன்றாக திகழ்ந்து வருது. இதை நினைவுபடுத்துகிற விதமாக தான் திருமலை நாயக்கர் அவருடைய ஆட்சி காலத்தில் மீனாட்சிக்கு ஒரு மிகப்பெரிய திருவிழா நடத்தணும், இந்த புராணத்தை மக்களிடம் எளிதில் கொண்டு சேர்க்கணுன்றதுக்காக என்ன செய்கிறாரு, அந்த நேரத்தில் ஒரு விழாவாக எடுக்கிறாரு. அந்த நேரங்களில் இருந்த மதங்களுக்கு இடையான மோதல் இருந்த காரணத்தினால பெருமாள் கோவிலையும் சிவபெருமானுடைய கோவிலையும் இணைக்கிற மாதிரியான ஒரு திருவிழா எடுக்கணும் அப்படின்றதுக்காக சைவ மதத்திற்கும் வைணவ மதத்திற்கும் இடையில ஒற்றுமை ஏற்படுத்தணுன்ற நோக்கத்தோட கள்ளழகர் மதுரை மீனாட்சியோட சகோதரனாகவும் மதுரை மீனாட்சி திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக கள்ளழகர் மதுரை வந்து சேர்றதுக்கு முன்னாடியே மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் திருக்கல்யாணம் நடந்து விட்டது. அதன் காரணமாக என்ன பண்றாரு அவர், கோரிப்பாளையம் வைகை ஆற்றுலேயே அந்த தகவலை கூடலழகர் பெருமாள் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு திருமணம் முடிஞ்ச கோபத்தில் அப்படியே அந்த ஆற்றுல குளிச்சுட்டு வண்டியூர் வழியாக தேனூர் பாதையில் அழகர் கோயில் போகிறதாக ஐதீகம். அது இன்னைக்கு தேனூரில் தேனூர் மண்டபம் போகிறது அது பெரிய விழாவாக எடுக்க முடியாதுன்றனால வண்டியூர் பக்கத்திலே தேனூர் மண்டபம் ஒன்று கட்டி தேனூருக்கு போகிற நிகழ்வையும் அதிலேயே பண்ணிட்டு அப்படியே அவர் அழகர் கோயிலுக்கு திரும்பி போயிடுறாரு. மீனாட்சி அம்மனுடைய வழிபாடும் சக்தி முறைகளும். அன்னை மீனாட்சி சக்தி வழிபாட்டில் மிக முக்கியமான தெய்வமாக வணங்கப்படுகிறார்.
மதுரையில் அன்னை தினமும் 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகிறாள். இந்த 8 அலங்காரங்களும் அன்னையின் பல்வேறு வடிவங்களையும் சக்தியையும் உணர்த்துது. திருவனந்தல் பள்ளியறையில் மகா ஷோடசி, அதாவது மகா சக்தி வடிவம், நடை திறப்பின் போது பாலா வடிவம், சிறுமி வடிவம், அதிகாலையில் புவனேஸ்வரி உலகை ஆளும் தாய் வடிவம், காலையில் கௌரி வெண்மை நிறத்தில் பிரகாசிக்கிற கௌரி வடிவம், மதியம் சியாமலா கருப்பு நிறத்தில் அமைந்திருக்கும் வடிவம், சாயரக்ஷை அதாவது மாலையில் மாதங்கி சங்கீதம் மற்றும் கலைக்கு அதிபதியான மாதங்கி வடிவம், அர்த்த ஜாமம் இரவுல பஞ்சதசி 15 எழுத்து மந்திரத்தின் வடிவம், பள்ளி அறைக்கு போகும்போது ஷோடசி 16 கலைகளுடன் கூடியவள். இந்த மாதிரி 8 வடிவத்தில் மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி சக்தி வடிவமாக பார்க்கப்படுகிற அன்னை வணங்கப்படுகிறாங்க. தினமும் இரவு நடைபெறும் பள்ளியறை பூஜை தரிசிப்பது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப நல்லதுன்னு நம்பப்படுது. பாலாம்பிகை தரிசனம் காலையில் பாலாம்பிகை அலங்காரத்தில் அன்னைக்கு நடக்கும் ஆராதனையை தரிசித்து மனமுருகி வேண்டினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்பிக்கை. வைர கிரீட அலங்காரம் மாலை நேரத்தில் தங்க கவசம் மற்றும் வைர கிரீடத்தில் காட்சியளிக்க அன்னையை தரிசிப்பது தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ள தடைகளை நீக்கி முன்னேற்றம் தரும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி 8 விதமான அலங்காரங்களையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகப்பெரிய பாக்கியம் என்றும் அது மறுபிறவி இல்லாத நிலை தரும், பிறவா நிலை பேரை தரும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்மனுடைய பக்தர்கள் நம்புகிறாங்க. மதுரையில் மீனாட்சி அம்மன் ஆட்சி செய்வதால் முதலில் அன்னையை வணங்குவது சகல சௌபாக்கியங்களையும் அன்னை சக்தியின் அருளையும் பெற்றுத்தரும் என்பது ஐதீகமாக இருக்கிறதுனால மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் முதல்ல அன்னையை வணங்கிட்டு தான் சிவனை போய் வணங்க போவாங்க. இப்படி மதுரை மீனாட்சி அம்மன் அருள் பாலிக்கிற சூழ்நிலையில் மீனாட்சி அம்மன் ஒரு அடியாருக்காக ஒரு அற்புதமும் செஞ்சிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் மடப்பள்ளி சீனிவாசன் என்கிற ஒரு தீவிர பக்தர் வேலை செஞ்சு வந்தார். ஒரு ஆயே மீனாட்சி, நான் அசன் தூங்கிடுவேன், தூங்கும்போது காலையில் வேலை நேரத்துக்கு சரியான நேரத்தில் எழுப்பி விட்டுரு அப்படின்னு அவராக மனதுக்குள்ளே வேண்டிட்டு தூங்குறாரு. ஆனால் காலையில் சீனிவாசன் ஆழ்ந்து உறங்குவதை கண்ட அன்னை மீனாட்சி தன் மடப்பள்ளிக்குள்ளே போனாங்க, சமையல் செஞ்சாங்க. சமைத்த போது வெளிச்சம் குறைவாக இருந்ததுனால மீனாட்சி அம்மன் தனது மாணிக்க மூக்குத்தியை கழட்டி வைத்து விட்டு சமைச்சாங்க. பிரசாதம் தயாரானதும் ராஜாவின் சேவகர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. குருக்கள் தீபாராதனை காட்டும்போது அம்மனின் மூக்குத்தி காணாமல் போனது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அப்போ அசரீரி வந்து, என் பிள்ளை சீனிவாசன் கலப்பில் தூங்கினா, நானே பிரசாதம் செய்ய போனேன், என் மூக்குத்தியை மடப்பள்ளியில் கலத்தி வச்சிருக்கேன், அங்கே போய் தேடுங்கன்னு சொன்னாங்க. இப்படி தனது பக்தனுக்காக சில திருவிளையாடல்களை பண்ணி மீனாட்சி அம்மன் இருக்கிறத அப்பப்போ உணர்த்திக்கிட்டே இருக்கிறது தாய் மீனாட்சியோட வழக்கம்.